அன்பான துலாம் ராசி நேயர்களே, சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசி அப்படிங்கிறதால எந்த இடத்துலையும் நேர்மையாக தான் செயல்படுவீங்க. தவறான விஷயங்களுக்கு என்றைக்குமே துணை போக மாட்டீங்க. ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அதை சுட்டி காட்டக்கூடிய முதல் ஆளாக துலாம் ராசிக்காரங்க இருப்பீங்க. சூரியன் நீச்சமடையக்கூடிய ராசி அப்படிங்கிறதால சமநிலையை அதிகமாக பேணுவீங்க. நியாயமாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனாலும் ஒரு சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு அதிக நேரத்தை எடுத்துப்பீங்க. எல்லாரையும் உங்களால் திருப்திப்படுத்த முடியாதனால சில நேரங்களில் மனக்குழப்பத்துக்கும் ஆளாகுவீங்க. துலாம் ராசிக்காரங்க காற்று ராசியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால பழகிறதுக்கு மென்மையானவங்களா இருப்பீங்க. யார்கிட்டையும் தகுதி அந்தஸ்து பார்க்க மாட்டீங்க. பாரபட்சம் பார்க்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. உங்களுடைய பேச்சு திறன் மற்றவங்களுக்கு இனிமையாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒரு இடத்துல எப்போதுமே இருக்க மாட்டாங்க. உங்களுடைய மூளை ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கும். புதுமையான சிந்தனைகளோட எல்லா விஷயத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து செயல்படக்கூடியவங்க. கடவுளை முழுசாக நம்பக்கூடியவங்க. மனசாட்சிக்கு மட்டுமே பயப்படக்கூடியவங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசார நினைக்கிறவங்க. மற்றவங்க உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து பெருந்தன்மையாக பழகக்கூடியவங்க. இவங்களுடைய பேச்சு திறமையால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அசால்ட்டாக தீர்த்து வச்சிருவாங்க. ரெண்டு பேருக்கு இடையில சமரசம் செய்யணும் அப்படின்னா துலாம் ராசிக்காரங்களை கூப்பிட்டா போதும், பிரிஞ்சிருந்த ரெண்டு பேரை ஒன்றா சேர்த்து வச்சிருவாங்க. இந்த சமூகத்தில் பொதுவாக சமநிலையாக நடந்துக்குவாங்க. எப்போதுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க. பாசிட்டிவாக பேசி மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறவங்க. இவங்க எப்பவுமே நேர்மையாக இருக்கிறதுனால மற்றவங்க விமர்சனங்கள் செஞ்சாலும் அதையெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டாங்க. சொகுசாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. மிகப்பெரிய காரியத்தை எல்லாம் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிருவாங்க. சுக்கிர திசை நடக்கும்போது காதல் அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் காதலில் நம்பிக்கை இல்லாத மாதிரி இவங்களுக்கு தெரியும். காதல் வாழ்க்கை இவங்களுக்கு இயல்பாகவே அமையும். தன்னுடைய சொந்த வாழ்க்கையை ரசனையோட வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இயல்பாகவே இவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். இவங்க எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடம் கலகலன்னு கலகலப்பாக இருக்கும். யாராவது தவறான வழியில் போனால் கூட அவங்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சிறப்பான குணங்கள் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சித்திரை 3ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 5-6 மாதங்களாக 9வது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலை இருந்திருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். ஆனால் எதிர்காலத்துக்காக பெரிய விஷயங்களில் நீங்கள் கனவாக நினச்சிருப்பீங்க. அந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கும். பல சோதனைகளையும் தடைகளையும் எல்லாம் தாண்டி தான் நீங்கள் முன்னுக்கு வர்ற மாதிரி இருக்கும். துலாம் ராசிக்கு அனைத்து கிரகங்களுமே வெகு உன்னதமான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது. ஆனாலும் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 மாசமா பிற நபர்களால் சங்கடங்களும் வீண் வம்புகளும் அவதூறுகளும் தடைகளும் இழுபறிகளுமாக இருந்துட்டு இருந்துச்சு. அதனாலேயே உங்களுடைய நிம்மதியை தூக்கத்தெல்லாம் இழந்து தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க.
அதற்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்களை சூழ்ந்திருந்த எதிரிகள் எல்லாமே விலகி போக போகிறாங்க. அதனால் இனி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் நல்லது கெட்டது ஆராய்ஞ்சு பார்த்து நிதானத்தோடு முடிவுகளை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எதையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் செஞ்சிடக்கூடாது. பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியான சனி பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறதுனால அவரோட ராகு கிரகமும் கூட்டணி வச்சிருக்கு. எதை தட்டாலும் உங்களுக்கு பொன்னான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இனி இருக்க போகுது. அதோடு தானாதிபதியான செவ்வாய் அற்புதமான அமைப்பில் இருக்காரு. இதனால் உங்களுக்கு வருமானம் அதிகமாகும், புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும், கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு நிதி உதவிகள் எல்லாம் கிடைக்கும். ஒரு விஷயம் நல்லது அப்படின்னு உங்களுக்கு மனசாட்சிக்கு பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் துணிஞ்சு இறங்கி அந்த நடவடிக்கைகள் எல்லாம் செய்யலாம். உங்களுடைய பொருளாதார நிலை உயரப்போகுது. எந்த இடத்துலையும் பண பற்றாக்குறை உங்களுக்கு இருக்க போகிறது இல்லை. புதிதாக செய்யக்கூடிய எந்த விஷயத்திற்காகவும் அதிகப்படியாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்காது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கை இனிமையாக இருக்க போகுது. வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். பெற்றோர்களிலிருந்து உங்களுக்கு நல்ல அறிவுரை, அவங்களுடைய அனுபவத்தின் மூலமாக நிறைய விஷயங்களை எல்லாம் நீங்கள் கற்றுக்குவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமான செயல்கள் நடக்கும். இதுவரைக்கும் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்துச்சு, உங்களுடைய வியாபார பொருட்கள் வியாபாரம் ஆகாமல் தேங்கி கிடக்குது அப்படின்னா அதுவெல்லாம் உங்களுக்கு வியாபாரமாகும். குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமையை அதிகமாக விரும்புவீங்க. உறவினர்கிட்ட இருக்கக்கூடிய பகை எல்லாமே போகும். உங்களுடைய உடன்பிறப்புகள், சகோதரி சகோதரன் எல்லாமே உங்களுடைய வேலைக்கும் உங்களுடைய தொழிலுக்கும் உறுதுணையாக இருப்பாங்க. பாக பிரிவினைகள் இருந்தாலும் உங்களுக்கு சுமூகமாக முடியும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். தொழில் சம்பந்தமாகவோ ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பூர்வீகமாக இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. தூரத்து சொந்தங்களால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாமே அகலும். தொடர்ச்சியாக வந்த கடன் சுமைகள் எல்லாம் குறைவதற்கு புதிய வழி பிறக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு 3, 6 இடங்களுக்கு சொந்தமான குரு பகவான் மிதுன ராசிக்கு போறாரு. குரு பாக்கியஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்க ராசி அதிபதி சுக்கிரனுக்கு குரு பகை கிரகமாக இருந்தாலும் அவருடைய பார்வைக்கு பலன் அதிகம். எனவே இதுவரைக்கும் இருந்த இடர்பாடுகள் எல்லாமே சீராகும். உடல் நலம் நல்லா இருக்கும். உற்சாகத்தோடு நீங்கள் வேலை செய்வீங்க. வாங்கிய கடனை கொடுக்க முடியலையே, கொடுத்த கடனை வாங்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு இப்போது கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் சீராகும்.
அதோடு உங்களுடைய சகாயஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால காரிய வெற்றியும் பணப்புழக்கமும் உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு மாற்றினத்தவர்களுடைய உதவி உண்டு. இதுவரைக்கும் வீட்டில் சுபகாரியம் நடப்பதற்கான தடைகள் எல்லாமே இருந்திருக்கும். இதற்கு பிறகு உங்களுடைய வாரிசுகளுக்கு சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். வேலை வாய்ப்புகளில் பார்த்தீங்கன்னா மூத்த அதிகாரிகள் உங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்பங்களை எல்லாம் கற்றுக்குவீங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். கல்விக்காக எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே கைகூடும். தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைவாங்க. விளையாட்டு போட்டிகளில் பரிசுகள் கிடைக்கும். பெண்கள் தங்களுடைய ஆசைகள் மற்றும் குடும்பத்திற்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. நீங்கள் சாதாரணமாக உங்கள் கடமையை செஞ்சாலே உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். தொழிலும் குடும்பமும் உங்களுக்கு ரெண்டு கண்கள் மாதிரி. இந்த ரெண்டு இடத்துலையும் நீங்கள் நினைச்சது நடக்கலை அப்படின்னா அந்த நாளே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரியான புரிதல் இல்லாமல் போகும்போது அளவுக்கு அதிகமான கோபம் வரும். நீங்கள் நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன பொய்கள் சொல்லியிருப்பீங்க. பணத்தை கொஞ்சம் செலவு பண்ணியிருப்பீங்க. அதுவெல்லாம் உங்களுக்கு நிம்மதியை தந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. 1-2 விஷயங்கள் வேணும்னாலும் உங்களுக்கு நல்லதாக நடந்திருக்கலாம். ஆனால் முழு மனசோட திருப்தியோட ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படும். நான் நினச்சது நடந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சில தவறான முடிவுகளை எல்லாம் எடுத்து ரொம்பவே மன அழுத்தத்துக்கு ஆளாகி இருப்பீங்க. நிம்மதியை தொலைச்சிருப்பீங்க. இதையெல்லாம் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்குங்க. இதற்கு பிறகு இந்த மாதிரியான தவறுகள் மீண்டும் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கிறதுக்கு சூழ்நிலைகளோட ஒத்து போகிறதுக்கு நீங்கள் பழகிக்கணும். 100க்கு 100 எல்லா விஷயத்தையும் நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினைக்காதீங்க. முதல்ல ஒரு 30% மாற்றுங்க, அப்புறம் 50% கொண்டு வாங்க. இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறும். எடுத்த உடனே 100க்கு 100% எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மாறிடணும், நீங்கள் நினச்சது தான் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இப்போதைக்கு நல்லபடியாக நடக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மனுஷங்களோட மனசை புரிஞ்சுக்கிற திறமை உங்களுக்கு இருக்குது. மற்றவங்க நிலையிலிருந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை தெய்வத்தோட வாக்கா நினச்சி அப்படியே கேட்பாங்க. எடுத்த காரியம் எல்லாமே ஜெயிக்கும். உங்களுடைய லட்சியங்களை எல்லாமே சீக்கிரம் அடைவீங்க. குடும்பத்தில் என்றைக்குமே சந்தோஷம் குறையாது. தொழிலையும் உங்களுக்கு போட்டியாளர்கள் இருக்க மாட்டாங்க. நீண்ட நாட்களாக பிரிஞ்சிருக்கிறவங்க எல்லாருமே ஒன்று சேருவாங்க. இது வரைக்கும் என்னுடைய பேச்சை கேட்கல, நான் சொல்கிற வார்த்தைகளை மதிக்கலை அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப ஆதங்கம் இருந்திருக்கும். நீங்கள் நல்லதுக்கு தான் சொல்லியிருப்பீங்க, நல்ல விஷயங்களை மட்டும்தான் செஞ்சுருப்பீங்க.
இருந்தாலும் மற்றவங்களுடைய பார்வையில் அது ஏதாவது கொஞ்சம் சிக்கலாக தெரிஞ்சிருக்கலாம். இனி வரக்கூடிய காலங்களில் அவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களை புரிஞ்சுக்காம தப்பு செஞ்சதுக்கும் உங்களை விட்டு விலகி இருந்ததுக்கும் மன்னிப்பு கேட்பாங்க. உங்களுடைய உறவு பலப்படும். காதலிப்பவர்களுக்கு இருவருக்குள்ளும் நல்ல புரிதல் ஏற்படும். ஒரு சிறிய போராட்டத்திற்கு பிறகு காதல் திருமணங்கள் கைகூடும். சில மாதங்கள் பொறுமையாக இருந்தாங்கன்னா இரு வீட்டார் சம்மதத்தோட உங்களுக்கு திருமணம் நடக்கும். வெள்ளிக்கிழமைகளில் குலதெய்வத்தையும் சனிக்கிழமைகளில் சனி பகவான் மற்றும் பைரவரை வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். பயணங்களை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்களில் தனியாக போகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு இந்த வருடம் மழை மிக அதிகமாக இருக்கும். விளைச்சல் திருப்திகரமாக அமைய போகுது. விவசாய பொருட்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது நீண்ட காலமாக பிரிஞ்சிருந்த உறவுகள் ஒன்றாக சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பவர்கள் மீண்டும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ போறாங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை காரணமாக பண கஷ்டங்கள் ஏற்பட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில் ஈகோ பார்க்காம அன்பை மட்டுமே எதிர்பார்த்து சில முயற்சிகளை எல்லாம் செய்யும் பொழுது கணவன் மனைவி உறவு பலப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் இதுக்கு உதவி செய்யணும். தாய் மற்றும் தந்தை வழி உறவுகள் வழியாக சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து நீங்க வருவீங்க. புதிய அனுபவங்கள் எல்லாமே கிடைக்கும். கடவுள் உங்களுக்கு துணையா இருக்காரு. நல்லது நடக்கும். இந்த புத்தாண்டுல புதிய ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உங்களுடைய குடும்பம், தொழில், உடல்நலம், நிதி சார்ந்த தேவைகள் எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.